அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா. ரியாஸ்ரீ. என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பட்லூர். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜரை பற்றி பேசப் போகிறேன். பிறந்து சிறந்த மொழிகளிலே பிறந்தே சிறந்த மொழியாம் என் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். விருதுநகரில் உதித்த கர்ம வீரரே, கல்லாமையை இல்லாமையாக்கி கல்வி கண் திறந்தவர், அணைகள் பல கட்டியவர், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்தவர், பொற்கால ஆட்சி தந்தவர், ஊருக்கு உழைத்த உத்தமர் இவரே, நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவர் இவரே, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு பொருத்தமானவர் பெருந்தலைவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி இந்தியாவில் கருப்பு வைரம் பிறந்த நாள். சிவகாமியின் செல்ல புதல்வனாய் குமாரசாமியின் குமரனாய் அவதரித்தார். விருதுநகரில் மாவட்டத்தில் இருந்து மக்களுக்கு கிடைத்த மிக பெரும் விருது காமராஜர். ஆறு வயதில் தந்தை இறந்துவிட தாயை காக்கும் தனையனாய் தாய்மாமன் கடையில் வேலை பார்த்தபோது அங்கு வந்த தலைவர்களின் பேச்சை பார்த்து கவரப்பட்ட கவரப்பட்டது. தாய்நாட்டை காக்கும் தலைவனாய் மாறினார். தலைவர்க்கெல்லாம் தலைவனாய் இருந்ததாலேயே பெருந்தலைவர் பெருந்தலைவர் என்று அழைக்கப்பட்டார். காமாட்சி என்ற செல்ல பெயரை அவருக்கு சூட்டினார் அவரது அன்னை. அதன் பிற அதன் பிறகு அதன் பிறகு கடி படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி, கிங் மேக்கர் கிங் மேக்கர், மதிய உணவு தந்த பகலவன், மக்களுக்கு மக்கள் அவருக்கு சூட்டிய பெயர்கள் பல பல. உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் ஈடுபட்ட பல முறை சிறையில் அடைக்கப்பட்டார். காந்திய வழியில் கடமையாற்றிய காமராஜரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முதலமைச்சராக அரசினை ஏற்றி மக்கள் அழகு பார்த்தனர். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்பதற்கிணங்காக இலவச கல்வி, மதிய உணவு, சீருடை என கல்வி வளர்ச்சி ஒன்றே நாட்டின் வளர்ச்சி என கருதி மக்கள் செயல்பட்டதால் கல்வி கண் திறந்தவர் கடவுளாக போற்றப்படுகிறார் பெருந்தலைவர் காமராஜர். ஒரு முறை மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனிடம் பள்ளிக்கு செல்லவில்லையா என்று கேட்டதற்கு உணவு தருவீர்களா என்று பையனின் எதிர்கேள்வியை மனதில் கொண்டு போட்டார் ஒரு சட்டம். அதுதான் மதிய உணவு திட்டம். பணப்பையை பார்க்கும் மனிதர்களிடமிருந்து இறை மனிதர்களின் இறை ஏழைகளின் இறைப்பையை பற்றி சிந்தித்தவர் ஏழைகளை ஏழைகளின் கண்ணீரை உணர்ந்து தலைவர் தலைவன் என்பதால் தன் ஏழை பங்காளர் என்று போற்றப்பட்டார். காந்திய நெறியில் வாழ்ந்த காமராஜர் காந்தி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி அன்றே மறைந்தார். இறைவன் எழுதிய விதி அன்றேதான். எத்தனை தந்தாலும் நிறையாத மனிதர்களின் மனங்களுக்கு மத்தியில் எல்லாம் இருந்தாலும் எதுவும் வேண்டாம் என்று வாழ்ந்த மகான் காமராஜர். நன்றி.